ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிஷம் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. தக்காளி தங்க விலை விற்றாலும் நம்ம வாங்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா தக்காளி இல்லாமல் சமைக்க முடியாது. தக்காளிக்கு அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. பீட்ரூட், கேரட் ரத்த விருத்திக்கு சரியான ஒரு டானிக். நீங்கள் ஒரு டானிக் வாங்கி குடிக்கிறத விட இதோட ரேட்டு கம்மி தான். டெய்லி ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே டீ காஃபி அவாய்ட் பண்ணிவிட்டு இதை ஒரு ஜூஸ் ஒரு டம்ளர் அடித்து கொடுங்க. வேறு ஒன்றுமே வேணாம், நல்ல ஒரு சத்து. வெண்டைக்காவை பற்றி நிறைய பேர்த்துக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இது வந்து சளிக்கு ஒரு சிறந்த மருந்து. ஆமாங்க, சளி பிடிச்சவங்க வெண்டைக்காயை சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா இந்த வெண்டைக்காயில் இருக்க வளவளப்பு தன்மை சளியெல்லாம் வெளியேற்றிரும். நம்மகிட்டே இருக்குது மருந்து. நம்ம சாப்பிட்ற எல்லா மருந்தும் எல்லா காய்கறிகள்லையுமே ஒரு மருத்துவ குணம் இருக்குது. அதை நம்ம முறையாக சாப்பிட்டோம்னா ஆரோக்கியமாக நோய் நொடி இல்லாமல் நல்லா வாழலாம். Thank you friends.